கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை ஹஜ்ஜு சம்பந்தப்பட்ட ஒரு அவுட்லைன், ஹஜ்ஜுடைய இடங்கள், ஹஜ்ஜுடைய நாட்கள், ஹஜ்ஜுடைய அமல்கள், 4 இடம், 6 நாட்கள், 10 அமல்கள், அதை பற்றி ஒரு அவுட்லைனில் உங்களுக்கு விவரித்தேன். அப்புறம் இஹ்ராமுடைய நிலைகளை பற்றி சொன்னேன். தல்பியாவை எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கணுங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், உங்களுக்கு அப்போ தான் பதியும். அதனால் நீங்கள் வந்து இதை கொண்டு புரோஜனம் அடையணும், பயனடையணுங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். எந்த அளவுக்கு அதிகமாக கேட்டுக்கொண்டே இருப்போமோ அந்த அளவுக்கு அது உள்ளத்தில் பதியும். எது உள்ளத்தில் பதிஞ்சிட்டோ அதை அமல்களில் ஹயாத்தாகும். உள்ளத்தில் பதியாத வரை அமலில் வராது. கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும், ஆனால் அங்கே போய் எல்லாமே மறந்துடும். அதனால தான் திரும்ப திரும்ப சில விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது ஹஜ்ஜுடைய ரெண்டாவது பகுதி இப்போது அதிலேருந்து ஆரம்பிக்கிறேன். துல்ஹஜ்ஜி பிறை 8, துல்ஹஜ்ஜி பிறை 8 நம்ம ரூமில் இருந்து இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜுடைய நியத்து வைத்து அல்லாம இன்னி உரீதுல் ஹஜ்ஜ வைசர்ஹு லியோ தகப்பலஹு மின்னி என்று வைத்து தல்பியா 3 தடவை சொல்லி அதுக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகும். இப்போ நம்முடைய ரூம்லேருந்து அசீசியாலேருந்து புறப்பட்டு மினாவுக்கு போகிறோம். மினாவுக்கு புறப்பட்டு கொண்டிருக்கோம். மினாவுக்கு வந்து சேர்ந்துட்டோம். மினா துல்ஹஜ் பிறை 8 முழுவதும் நம்ம மினாவில் தான் இருப்போம். மினாவில் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும்? மினாவுடைய அமல்கள் தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக எதுவும் இல்லை. மினாவில் 5 நேர தொழுகை, லொஹரு, அசரு, மகரிபு, இஷா, அடுத்த நாள் ஃபஜ்ர், 5 வேளை தொழுகை நம்ம தொழணும். மினாவில் எப்படியும் நம்ம லொஹருக்கு தான் போய் சேருவோம், அதுக்கு முன்னால் சேருவோம். ஃபஜ்ருடைய தொழுகையை முடிந்தால் காபத்துல்லா போய் தொழுவது சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவுக்கு புறப்பட்ட நேரம் அவங்க காபத்துல்லாவில் போய் சுபு தொழுதுட்டு இஷ்ராக்குடைய நேரம், அதாவது கீழ் வானம் வெளுத்த நிலையில் தான் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, மினாவுக்கு புறப்படுறாங்க. அதாவது காபத்துல்லாலேருந்து மினாவுக்கு ஒரு 5 கிலோமீட்டர். ஆனால் இப்போது நம்முடைய ஹஜ்ஜி கமிட்டியில் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா, இரவோடு இரவாக கொண்டு போய் மினாவில் கொண்டு சேர்த்துட்றாங்க. அதனால் நம்ம அதை பொருட்படுத்த முடியாது. ஆனால் அசல் வலுவான சுன்னத்து என்னென்னா, அதை விளங்குறதுக்காக சொல்கிறேன். அதாவது தஹஜ்ஜத் நேரத்தில் இஹ்ராம் கட்டிட்டு குளிச்சுட்டு தஹஜ்ஜத் நேரத்தில் இஹ்ராம் கட்டிட்டு நேரடியாக காபத்துல்லாவுக்கு போய் 2 ரக்காய் சுபு தொழுதுட்டு அதுக்கு பிறகு மினாவுக்கு புறப்படுதான் வலுவான சுன்னத்து. ஆனால் ஹஜ்ஜி கமிட்டிக்காரங்க பஸ்ஸை கொண்டு வந்து நம்மளை ஏற்றி மினாவில் கொண்டு இறக்கிடுவாங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க பின்னாலே நம்ம பின்பற்றுறது தான் சரியான விஷயமா இருக்குது. இப்போ மினாவில் போய் இறங்கிட்டோம். மினாவில் என்ன அமல்னா 5 வக்து தொழுகை, லொஹர், அசர், மகரிபி, இஷா, அடுத்த நாள் காலையில் ஃபஜ்ரு. இந்த 5 வக்து தொழுகையை அல்லாஹ் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுறான். இப்போ உலகத்தில் நம்ம வழக்கமாக தொழுகிறோம். தொழுகையில் எவ்வளோ பெரிய ரூஹானியத்து இருக்குது, அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்குது, அல்லாவுக்காக தொழுதமா, பேரும் புகழுக்குமா தொழுதமா, அல்லாவுடைய யக்கீனோட தொழுதமா. அந்த 5 தன்மை சொன்னேன். கலிமாவாலா யக்கீன், அல்லாஹ்வாலா தியான், இஹ்லாஸ் வாலா நியத், மசாயில் வாலா சக்கல், ஃபசாயில் வாலா இல்மு. தொழுகை நம்முடைய தொழுகை எப்படி இருக்கணும்னா, கலிமாவாலா யக்கீன், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மேலே நம்பிக்கையோடு தொழுவணும். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ் வாக்கு மாற மாட்டான். ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு நன்மை இருக்குது. உதாரணமாக இஷ்ராக் தொழுதா ஒரு ஹஜ்ஜி உம்ராவுடைய நன்மை. அப்படி ஃபர்லு தொழுதா 3,35,54,408 நன்மை கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு லுஹாவில் என்ன கிடைக்கும் எல்லாம் தெரியும். தாலீம் கிதாபில் எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு தொழுகைக்கு என்ன நன்மை இருக்குது. அதனால் நம்ம அந்த அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதி மேலே பரிபூர்ணமான நம்பிக்கையோடு தொழணும். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு தொழணும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் அல்லாஹ் பார்க்குறேன், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். ருக்குவில், சஜிதாவில், கியாமில் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு தொழணும். அதுதான் அசலான விஷயமா இருக்குது. மூணாவது, தொழுதா என்ன கிடைக்கும் என்று தெரிந்து தொழணும். நாலாவது, நம்முடைய தொழுகை நபியோட முறையில் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதாங்களோ அந்த மாதிரி தொழுது காட்டணும். ஐந்தாவது, தொழுகை யாருக்காக இருக்கணும்னா அல்லாஹ்வுக்காக இருக்கணும், அல்லாஹ்வுடைய சந்தோஷத்துக்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக இருக்கணும். இந்த 5 தன்மையோடு நம்ம இங்கே தொழுகை பழகிட்டோன்னா நம்முடைய தொழுகையை அங்கே டெஸ்ட் பண்ணுறான் மினால. இவர் எப்படி தொழுகிறாரு, அது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி நம்மளை அல்லாஹ் டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் மினா கூப்பிட்றான். மினால் வேறு எந்த அமலும் கிடையாது. இன்ஃபிராதியான அமல்கள் செய்யலாம். அது ஒரு கூடாரம் தான். இப்போ டெண்டு ஆரம்பத்தில் துணி டெண்டு இருந்துச்சு. இப்போ அல்லாஹ் கிருபையில எல்லாமே ஃபைபர் போட்டு நெருப்பு பிடிக்காத டெண்டு. 97இல் நான் ஹஜ்ஜிக்கு போயிருந்தேன். அப்போ தான் நெருப்பு பிடிச்சிச்சு. துண்டை காணும் துணியை காணும் எல்லாம் ஓடி வந்தோம். அடுத்த நாளே பாகிஸ்தான்காரங்க வந்து அந்த டெண்டெல்லாம் சரி பண்ணிட்டாங்க. அது ஒரு முஜாஹிதான ஒரு ஹஜ்ஜி, மக்பூலான ஹஜ்ஜி. அது பல சிரமத்துக்கு மத்தியில் நம்ம ஹஜ்ஜி செய்தோம் 97இல். இப்போது அல்லாஹ்வுடைய கிருபையில் எல்லா ஏற்பாடும் பண்ண, ஏசி, கூலரு, டாய்லெட் வசதி எல்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம போய் அங்கே போய் இறங்கின உடனே ஒளி செய்துட்டு லுஹாவுடைய நேரம் தான் லுஹாவுடைய தொழுகை, குரான் ஓதணும், திக்ர் செய்யணும், தஸ்பியாத் ஓதணும். தனிப்பட்ட முறையில் இப்போ எந்த மாதிரி ஏற்பாடுனா, ஆண்களுக்கு தனி, டெண்டு, பெண்களுக்கு தனி டெண்டு, அந்த டெண்டெல்லாம் பிரித்து விட்டு ஒரு பெரிய ஹால் மாதிரி ஆக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம பெரியவங்களை வச்சு மஷூரா செய்து அன்னைக்கு உள்ள ப்ரோக்ராம் எல்லாம் நம்ம செட் பண்ணணும். பயான் பண்ணுறது, கஸ்து செய்கிறது, தலீம் செய்கிறது, ஒரு இஸ்திமா, மினி இஸ்திமா மாதிரி அங்கே நம்ம அடைஞ்சிக்கிட்டோன்னா அது நமக்கு அந்த நாள் ரொம்ப பிரயோஜனமான நாளாகிடும். இப்போது மினாவில் அங்கே மஸ்ஜிதே கைஃப் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. முடிஞ்சால் அந்த பள்ளிவாசலுக்கு போகணும். ஏன்னா அங்கே வந்து டென்ட்டு நம்ம வந்து வெளியே டென்ட்டை விட்டு வெளியே போனால் நமக்கு வந்து வழி தெரியாமல் போயிடும். அதனால் கூடிய மட்டுமே நம்ம டென்ட்டில் ஜமாத்தாக தொழுகிறது சிறப்பானது. நமக்கு டோக்கன் கொடுத்துருவாங்க, மினாவுடைய டோக்கன், அரஃபாவுடைய டோக்கன்லாம் கொடுத்துருவாங்க. ஒரு 10 பேர் கொண்ட ஒரு ஜமாத் அமைச்சு அந்த 10 பேருக்குள்ளேயே நம்ம ஒன்றா இருந்து நம்ம மினாவில், அரஃபாவில், முஸ்தலிஃபாவில் இருந்தால் அந்த ஜமாத் சக்கலில் நம்ம இருந்தால் நமக்கு ரொம்ப புரிஞ்ச ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கும். ஏன்னா அதுதான் முக்கியமான அந்த நாட்கள் 8, 9, 10, 11, 12, 13 அந்த நாட்களில் ஒரு கூட்டான முறையில் நம்ம இருந்துட்டோன்னா அல்ஹம்துலில்லாஹ் அது ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சது தெரியாத விஷயங்களை முதாக்கரா செய்துக்கலாம். உலமாக்கள் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் நம்முடைய குரூப்பில். அது மாதிரி நம்ம கூட்டாக தனியாகவே இல்லாமல் கூட்டாக இருந்தால் ஒரு முப்பத்தாறு முறையில் அந்த அமல் செய்யலாம். இப்போ மினாவில் பிறை 8, 9, பிறை 8ல் மினாவில் இருப்போம். 5 வக்து தொழுகை தொழுவோம், கஸ்து செய்யலாம், மற்றவங்களை போய் தஸ்கீல் பண்ணலாம், தாவத்துடைய வேலை செய்யலாம் நிறைய. ஏன்னா முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவில் மக்காவில் வந்து முதல் முதல்ல கஸ்து செய்த இடம் மினா தான். மக்களை போய் சந்தித்தாங்க, கூட்டம் கூட்டமாக காபில் காபிலாக வந்தாங்க. அவங்க வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்து ரஹபராக இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தக்கலிமாக இருந்தாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு கூட்டத்தாரையும் அறிமுகப்படுத்தினாங்க. இஸ்லாம் அப்படி தான் பரவிச்சு. முதல் இதிலே 6 பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அது பெரிய சரித்திரம். அதனால் அந்த விஷயத்தில் முன்ன வச்சு மினா முழுமையாக முதல்ல தாவத்தில் வேலைக்கும் இபாதத்துக்காக இடம் கொடுக்கணும். இப்போ மினாவிலேருந்து அரஃபா மைதானத்துக்கு நம்ம வந்து ஃபஜ்ர் தொழுதோடனே புறப்பட வேண்டியிருக்கும். இப்போ அரஃபாவோட மைதானத்தை பற்றி அடுத்த ஆடியோவில் போடுறேன். மினாவில் தல்பியா சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா எப்போ தல்பியா ஆரம்பிச்சுன்னா நம்ம ரூமில் ஆரம்பித்த தல்பியா அப்படியே மினால் வந்து பிறை 8 வரைக்கும் தல்பியா சொல்லிக்கொண்டே இருக்கணும். பிறை 9 அந்த காலை சுபு தொழுத பிறகு நமக்கு வந்து தக்பீர் நம்ம கடமையாயிடும். நம்ம பெருநாளில் ஓதுற முடியாது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் ஆகும். அதனால் அந்த நேரத்தில் முதல்ல தக்பீர் ஓதணும், பிறகு தல்பியா சொல்லணும். தக்பீர் அதுலேருந்து பிறை 13 வரைக்கும் தக்பீர் சொல்லிக்கொண்டே இருக்கணும். தக்பீரும் தல்பியாவும் தேர்ந்து சொல்லணும். அது யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்தி அந்த சுபு தொழுதோடனே தொழுத உடனே நம்ம எப்படி ஊர்களில் தக்பீர் சொல்கிறோம் இல்லையா, அந்த பெருநாளுடைய தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்பதாக ஓதிக்கொண்டிருக்கணும். அடுத்த ஆடியோவில் வீடியோவில் நான் வந்து அரஃபாவுடைய மைதானத்தை பற்றி பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.